ந- நவீன கால இந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ப பதினஞ்சுலேருந்து இருபது கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. T N P S C group four, group two எல்லாத்துக்குமே. இது எல்லா குரூப், எல்லா type of exam, T N P S C group one, group two எல்லா எக்ஸாமுக்கும் பயன்படுற மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் வந்து இந்த இதை டாபிக் எடுத்துக்கிறோம். மீட் டிஎன்பிஎஸ்சி அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு சென்னை அடையாறு அடையாறில் பிரம்மஞான சபையின் தலைவராக இவர் நி- வருகிறார். யாருன்னா இவர், இதோட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூயார்க் நகரத்தில் இதோட தலைமையிடம் இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் இதோட பிரான்ச் வந்து இந்தியாவில் சென்னையில் ஆரம்பித்தாங்க. அதில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அடையாறில், சென்னை அடையாறில், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வந்து சென்னை அடையாறில் பிரம்மஞான சபை இருந்துச்சு. இது தலைவராக வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பதவியேற்கிறார். இந்திய இந்தியாவின் அன்னி பெசன்ட் அழைக்கப்படுறவர் யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம். பெண் மறுமணம், இது பெண்களுடைய சுதந்திரத்திற்காக பெரும் பாடுபட்டவங்க, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவங்க அன்னி பெசன்ட் அம்மையார். இவர் தியோசபிக்கல் சொசைட்டி அப்படிங்கிற அமைப்பு வந்து சென்னை அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய நியூயார்க் நகரத்தில் ஏற்படுத்தப்பட்டது. இந்த தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்னா தியோஸ்னா கடவுள், கிரேக்க மொழியில தியோஸ்னா கடவுள், தியோசபிக்கல்னா கடவுளை பற்றி அறிவுன்னு பேரு. பிரம்மஞான சபை அப்படிங்கிறது வடமொழி சொல், அது கடவுளை பற்றி அறிவு என்று பொருள்படும். தியோஸ் என்றால் தியோசபிக்கல் என்றால் கடவுளை பற்றி அறிவு என்று பொருள். இது வந்து இதோட இது வந்து தலைமை எப்போ தொட தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து செப்டம்பர் மாதம் பிளவாட்ஸ்கி அப்படிங்கிற ரஷ்ய பெண்மணியும், இது பெரிய ஆச்சரியம், ரஷ்யாவும் அமெரிக்காவும் வந்து எதிர் எதிர் துருவங்கள். ஆனால் இங்கே அப்படின்னா இந்த தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிளவாட்ஸ்கி என்ற ரஷ்ய பெண்மணியும் கர்னல் ஹெச் எஸ் ஆல்காட் என்ற அமெரிக்கரும் சேர்ந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் நியூயார்க் நகரத்தில் இந்த பிரம்மஞான சபை தியோசபிக்கல் சொசைட்டியை தொடங்குறாங்க. இதோட நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உலக சகோதரத்துவம், உலக சகோதரத்துவம், உலக சமயங்கள், தத்துவங்கள், அறிவியல் ஆகியவற்றை ஒப்பிட்டு ஆய்வு பண்ணுறது, மனிதர்களின் மறைந்துள்ள இயற்கை நீதிகளை அறிந்து தெய்வீக தன்மைகளை அவர்களிடம் வளர்த்தல். இது மூணு இதோட நோக்கங்கள். நோக்கங்கள் உலக சகோதரத்துவம், உலக சம உலக சமயங்கள், தத்துவங்கள், அறிவியல் ஒப்பீட்டு ஆய்வு, மனிதர்களின் இயற்கை நீதிகளை அறிந்து தெய்வீக தன்மைகளை வளர்த்தல் வளர்த்தல். இது பார்த்தீங்கன்னாக்கா குரூப் ஃபோர்ல இருந்து நம்மளுக்கு குரூப் ஒன்று இது வரைக்கும் ஐஏஎஸ் வரைக்கும் பயன்படுற மாதிரி இது இருக்கும். அதனால் இது இப்போ இதில் இல்லை, குரூப் ஃபோர் சிலபஸில் இல்லைன்னு ஒதுக்கக்கூடாது. இதில் குரூப் ஃபோரில் உள்ள கொஸ்டின் வரும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தியோசபிக்கல் சொசைட்டி உருவா ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து. இந்த இந்தியாவில் தியோசபிக்கல் சொசைட்டியுடைய தலைவராக அன்னி பெசன்ட் அமை நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று. இவர் எந்த அன்னி பெசன்ட் எந்த ஊருக்காரன்னா அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு சென்னை அடையாறு பிரம்மஞான சபை தலைவராக அவர் பெயர்ந்தார். இவர் வந்து எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அயர்லாந்து நாட்டு பெண்மணி. அப்புறம் இவர் முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு திலகர் வந்து ஏப்ரலில் ஹோம் ரூல் தன்னாட்சி இயக்கத்தை தன்னாட்சி இயக்கத்தை சுயாட்சி இயக்கம்னு கூட வச்சுக்கலாம். சுயாட்சி இயக்கத்தை புனேல டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்கன்னா ஹோம் ரூல்னு கேட்பாங்க, தன்னாட்சி இயக்கம், சுயாட்சி இயக்கம் அப்படின்னு நிறைய வகையில் கேட்பாங்க. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல திலகர் வந்து தன்னாட்சி இயக்கத்தை புனேல தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் அன்னி பெசன்ட் ஹோம் ரூல் இயக்க தன்னாட்சி இயக்கத்தை சென்னையில் தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இவங்க இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டினுடைய தலைவராக இருக்காங்க. முதல் பெண் தலைவர், அதாவது முதல் பெண் தலைவர்னா அன்னி பெசன்ட் அம்மையார். முதல் இந்திய பெண் தலைவர்னா சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல அவங்க முதல் இந்திய பெண் தலைவர். இவங்க வந்து மொத்தத்தில் முதல் பெண் தலைவர், இவங்க இந்தியக்காரவங்க கிடையாது. அதனால முதல் பெண் தலைவர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கல்கத்தாவுடைய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக முதல் பெண் தலைவர் இவர் தான். காசியில் இவர் தொடங்கிய பள்ளி வந்து பின்னாடி காசி இந்து பல்கலைக்கழகமாக மாறினுச்சு. சாரணர் சாரியர் சாரணியர் இயக்கத்தை இவங்க பரப்பினாருங்க. இவங்க பூர்வீகம் எதுன்னா அதான் முன்னாடியே சொன்ன அயர்லாந்து இவங்களுடைய பூர்வீகம். இதுல மட்டும் இல்லாமல் இவர் யாரோட நியூ இந்தியா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை காமன்வெல் நியூ இந்தியா ஆகிய பத்திரிகைகளை இவங்க நடத்துனாங்க. நியூ இந்தியா, காமன்வெல் ஆகிய பத்திரிகை இது வந்து நான் இதில் எழுதலை, டைப் பண்ணல, இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கிங்க. இதெல்லாம் கொஸ்டின்ஸில் பின்னாடி கேட்போம். நியூ இந்தியா, காமன்வெல் ஆகிய பத்திரிகைகளை இவங்க நடத்துனாங்க. டாம் இவங்க வந்து சுதந்திரத்துக்காக ரொம்ப பாடுபட்டாங்க. இவங்க திலகர், தாகூர், காந்தியடிகளோட கொஞ்சம் நெருக்கமான நட்பு பாராட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருந்த முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இந்த இந்தியாவின் அன்னி பெசன்ட் அம்மையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அவங்க யாருன்னா பெண் விடுதலைக்கு போராடினாங்க. தியோச தியோஸ் என்றால் கிரேக்க மொழியில தியோஸ் என்றால் கடவுள், தியோசபிக்கல் என்றால் கடவுளை பற்றிய அறிவு. இது யார்? இது பிளாவட்ஸ்கி மற்றும் எச் எஸ் ஆல்காட்டுங்கிறவங்க அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் நியூயார்க் நகரத்தில் தொடங்கினாங்க. இந்தியாவோட தலைவராக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு சென்னை அடையாற்றில் பிரம்மஞான சபையோட தலைவராக அன்னி பெசன்ட் பொறுப்பேற்றாங்க. Thank you for வாட்சிங். இது சம்பந்தமான தொடர்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் பின்னாடி அரைஸ் பண்ணுவோம். Thank you thank you so much.